அண்ணா பல்கலைக்கழகத்தில் உங்களால் கற்பனை செய்ய பாருங்க, Arappor இயக்கம் அதை வெளியிடுது. Arappor இயக்கத்தினுடைய உடன் பிறந்தார்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். அவங்க என்ன பண்றாங்கன்னா, தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்குறாங்க. அவங்களுக்கு எப்படி இந்த ஐயம் வந்ததுன்னு தெரியல. ஒரு துறையில் இப்படின்னா அப்போ ஒவ்வொரு துறையும் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்துக்க. மொத்தம் நானூத்தி எண்பது தனியார் அரசு பொறியியல் கல்லூரிகள், மொத்தம் நானூத்தி எண்பது. இதுல ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேராசிரியர் பெருமக்கள், ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு. இதுல இருநூத்தி இருபத்தி நாலு தனியார் சுயநிதியில தன்னிதி, சுயநிதி அது அது சமஸ்கிருதம், நம்ம தன்னிதினே பேசுவோம். தன்னிதி கல்லூரிகள் இருநூத்தி இருபத்தி நாலு. இதுல இதுல பாத்துக்கிறங்க, நல்லா கொஞ்சம், முன்னூத்தி ஐம்பத்தி மூணு ஆசிரியர் பெருமக்கள், முன்னூத்தி ஐம்பத்தி மூணு பேராசிரியர் பெருமக்கள் ஒரு இடத்திற்கு மேற்பட்ட இடங்களில் கல்லூரிகளில் பணி செய்வதாக காட்டப்பட்டிருக்கு. ஒரு இடத்திற்கு மேற்பட்ட இடத்துல, நல்லா கொஞ்சம். இதுக்கப்புறம் ஒரு ஐந்து பேராசிரியர் பெருமக்கள் பதினோரு கல்லூரிகளில் முழு நேரமாக பணியாற்றுவதாக காட்டப்பட்டிருக்கு. ஐந்து பேராசிரியர்கள் முழு நேரமாக பதினோரு கல்லூரிகள். இதுல ஒரு பேராசிரியர் பெருந்தகை முப்பத்தி ரெண்டு கல்லூரியில் முப்பத்தி ரெண்டு கல்லூரியில் தொடர்ச்சியாக முப்பத்தி ரெண்டு கல்லூரியில் முழு நேரமாக பணியாற்றுகிறார் என்று பதிவு செய்து அது சம்பளம் வாங்கிறார். சம்பளம் யார் வாங்கியிருப்பான்னு நீங்க புரிஞ்சுக்கணும், நல்லா கவனிச்சுக்கணும். இது இல்லை, இதுல ரொம்ப கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி இருநூத்தி பதினோரு பேர், இருநூத்தி பதினோரு பேராசிரியர்கள், நல்லா படித்தவர்கள், முதுகலை பட்டம் பெற்றவர்கள், முனைவர் பட்டம் பெற்றவர்கள், இருநூத்தி பதினோரு பேர் ரெண்டாயிரத்தி ஐநூறு பணியிடங்களை அவர்கள் நிரப்பினதாக காட்டி, இவர்களே இங்க இங்க வேலை செய்யறாங்கன்னு காட்டி ஊதியம் பெற்றிருக்குது. அதுல நூத்தி எழுபத்தஞ்சு பேர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பணியிடங்களை நிரப்பியதாக, இவர்கள் அத்தனை பேரும் முனைவர் பட்டம் பெற்றவர்கள். நூத்தி எழுபத்தஞ்சு பேரும் டாக்டரேட் பட்டம் பெற்றவர், பிஹெச்டி பண்ணி முனைவர் பட்டம் பெற்றவர்கள் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். Arappor இயக்கம் கண்டுபிடிக்காத வரை அண்ணா பல்கலைக்கழகம் இது ஒன்றும் கண்டுக்கல. இப்ப அது சொல்ற காரணம் பாருங்க, இது எப்படி கண்டுக்கிறாங்க? இல்ல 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 அவங்க வந்து ஆதார் அட்டை கொடுக்கும்போது ஒவ்வொருத்தரே பல அட்டைகளை கொடுத்துட்டாரு. ஆனா இவன் நமக்கு என்ன கற்பிச்சான்? ஆதார் அட்டை தான் எல்லாத்துக்குமான பெருத்த அடையாளம், எல்லா வலிக்கும் ஒரே நிவாரணி ஆதார் தான். கடைசி அந்த ஆதாரே பயனற்றதுன்னு ஆயிடுச்சு. இத்தனை பேரும் வெவ்வேறு ஆதார் அட்டைகளை கொடுத்து எங்களை ஏமாற்றி விட்டார்கள். அங்க ஒட்ட அங்க இருந்த படங்கள் வெவ்வேறு முக அமைப்பில் இருந்தது. உயர்ந்த தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுக்கிற பல்கலைக்கழகத்தில் இதை கண்டுபிடிக்க முடியலன்னா அப்ப என்ன நடக்குதுன்னு பாரு. இது எத்தனை நாளா நடந்திருக்குது? அதிமுக ஆட்சி காலத்திலிருந்து நடக்குது, தொடர்ந்து நடக்குது.
இதில் இன்னும் கொடுமை, மாரிசாமி முரளிபாபன் ரெண்டு பேரும் ஆறு ஆண்டுகளா ஓமன் நாட்டில வேலை செய்கிறார்கள். அவர்கள் இந்த பொறியியல் கல்லூரியில வேலை செய்யறதா சம்பளம் வாங்கிறீங்க. இந்த பொறியியல் கல்லூரியின் உரிமையாளர்கள் யார்? இன்றைக்கு அமைச்சரவையில் இருக்க பெருந்தகையில் ஐயா எம் ஆர் கே பன்னீர்செல்வம், பெருமதிப்பிற்குரிய பெருந்தகை ஐயா துரைமுருகனுடைய கல்லூரி, நம்ம ஐயா சட்ட மேதை ராமராட்சி நீச்சி நாயகன் இருக்குதா இல்ல, அவருடைய கற்பக விநாயகம், ஐயா துரைமுருகனுடைய கிங்ஸ்டன், எல்லாம் ஒரு தொலைக்காட்சி ஒரு வலையொலி எவனும் வாய் திறக்கல. அந்த இருபத்தி நாலு இன்ட்டு இந்த தமிழ் தொலைக்காட்சி ஒன்று மட்டும்தான் போடுது, twenty four into seven Tamil. அதில் மட்டும்தான் ஒரு தம்பி பேசிட்டு இருக்கான், அவர் ஏமாத்திருக்காரு இவர் ஏமாத்திருக்காருன்னு. அவன் இருக்கானோ நாளைக்கு வேலையை விட்டு தூக்குறாங்களோ என்ன இளவு. எவ்வளவு வசதியாக இதை பற்றி பேசாது ஒரு வலையொலி ஒரு தொலைக்காட்சி பொது விவாதத்துக்கு எடுத்தது உண்டா? இதை விட கொடுமை இந்த நாட்டில் உண்டா? நீ இதெல்லாம உனக்கு பிரச்சனை, நீ ஆடியோ வெளியீடு.